இலங்கை உட்பட்ட நாடுகளில் மிக குரூரமாக அரங்கேற்றப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பாக அனைத்துலக ரீதியில் முன்னெடுக்கப்படும் பொறுப்புக்கூறல் திட்டங்களுக்கு நிதி வழங்கிக் கொள்ளும் விடயத்தில் அமெரிக்கா பின்னகரக்கூடாது என்பதற்கு செம்மணியில் வெளிப்படும் பதைபதைக்க வைக்கும் புதிய காட்சிகள் ஆதாரத்தை வழங்கிக் கொள்கின்றன இலங்கை உட்பட்ட நாடுகளில் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்களுக்கு பொறுப்புக்கூறலை மேற்கொள்ளும் வகையில் அனைத்துலக ரீதியில் முன்னெடுக்கப்படும் திட்டங்களுக்கு தமது தரப்பிலிருந்து வழங்கப்படும் நிதியுதவியை நிறுத்த வெள்ளை மாளிகையின் வரவு செலவு திட்ட முகாமைத்துவ பணியகம் ஒரு அதிர்ச்சிகரமான பரிந்துரையை கடந்த வாரம் வெளியிட்ட நிலையில் இந்த பரிந்துரை ஏற்கப்பட முடியாது என்பதை அமெரிக்க இராஜாங்க திணைக்களம் அதற்குரிய பதிலாக வழங்குவதற்கு செம்மணியில் புதிய ஆதாரமாக ஐநாவின் சிறார் நிதியமான யுனிசெப் வழங்கிய நீல நிற புத்தகப்பை வடிவில் ஒரு பதைவதைக்கும் சாட்சியம் வெளிப்பட்டுள்ளது இலங்கையில் ஐநா மனித உரிமை ஆணையாளரின் பயணம் முடிவடைந்த கையுடன் பெருகுதிரப்பளிக்குரிய குற்றங்களுக்கு பொறுப்புக்கூறல் மற்றும் நிதிப்பற்றாக்குறை நிதிவெட்டு என்ற வடிவில் உரசல்கள் வெறுவது அல்லது இவ்வாறான பொறுப்புக்கூறல் நகர்வுகள் தாமதப்பட்டுக் கொள்வது வெள்ளை மாளிகையே முன்னரெல்லாம் பாரம்பரியமாக வாய்களிய சொல்லிக்கொள்ளும் சட்டத்தின் ஆட்சி மற்றும் ஜனநாயக விளிமியங்களுக்கு எதிரானது என்பதை தற்போது ஆட்சி தரப்பான டூ பாயிண்ட் டோ டொனால்டு டிரம்ப் தரப்பும் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் தனது இலங்கை பயணத்தின் போது யாழ்ப்பாணத்தின் செம்மணி புதைகுடி பகுதியை நேரடியாக சென்று பார்வையிட்டு அங்கு மேற்கொள்ளப்படும் அகழ்வு பணிகள் மற்றும் அந்த அகழ்வில் மீட்கப்படும் மனித இச்சங்களுக்கு அனைத்துலக தடையவியல் நிபுணத்துவத்தை கோரியமை இவ்வளவு சரியானது தூர நோக்கம் கொண்டது என்பது அவர் இலங்கையை விட்டு புறப்பட்ட பின்னர் அதே புதைகுடியில் வெளிப்படும் புதிய ஆதாரங்கள் நிரூபிப்புகளை வழங்கியுள்ளன இதற்கிடையே இந்த விடயத்தில் ஐநாவையும் சமாளிக்கும் வகையில் ஸ்ரீலங்கா அரசாங்கமும் புதிய தந்திரோபாயம் ஒன்றையும் முன்னகர்த்த தலைப்படுகின்றது அந்த வகையில் செம்மணி அகழ்வுகளை மையப்படுத்தி அதன் எச்சங்களை ஆய்வு செய்வதற்கு புதிய ஆய்வுகூடம் ஒன்று அமைக்கப்படும் எனவும் ஆனால் அந்த ஆய்வுகூடம் உள்ளக நிபுணர்களை கொண்டே அமைக்கப்படும் ஆனால் அதற்குரிய நிதியை மட்டும் ஐநா வழங்கினால் போதும் என்ற வகையில் இந்த துண்டு நீட்டப்படுவதாகவும் தெரிகிறது தற்போது செம்மணியின் சித்துப்பாத்தி மயான பகுதியில் நாற்பத்தைந்து நாட்களை உள்ளடக்கிய வகையில் தொடர்ச்சியான அகழ்வுகள் இடம்பெறும் எனவும் இதற்குரிய செலவீன பாதீடாக பன்னிரண்டு மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டதாக அரசு தரப்பில் கூறப்பட்டாலும் பண விநியோகத்தின் தாமதம் காரணமாக இந்த அகழ்வு நாற்பத்தைந்து நாட்களுக்கு தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் வகையில் கலநிலைமைகள் இல்லை அதற்கு பதிலாக இடைக்கிடையே இந்த அகழ்வுகள் நிறுத்தப்பட்டு நிறுத்தப்பட்டு தொடர்வது யதார்த்தமாகின்றது இந்த அகழ்வு செயல்முறை இரண்டு கட்டங்களாக மேற்கொள்ளப்படுவதாகவும் தற்போது இடம்பெறும் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் முடிவடைந்த பின்னர் தேவைப்பட்டால் மூன்றாம் கட்ட அகழ்வு நடத்தப்படும் என ஸ்ரீலங்காவின் நீதியமைச்சக வட்டாரங்களும் குறிப்பிட்டுக் கொள்கின்றன இதற்கிடையே இந்த புதைகுழி இருக்கும் இடத்தில் மண்மாதிரி பரிசோதனைகளை மேற்கொள்வதற்கென ஒரு பிரத்யேகமான குழுவும் நேற்று கொழும்பிலிருந்து சென்று தமது தரப்பு நகர்வுகளையும் மேற்கொள்ள ஆரம்பித்துவிட்டது ஐநா மனித உரிமை ஆணையாளர் செம்மணி புதைகுலி அகழ்வுகளுக்கும் அதன் எச்சங்களுக்கும் அனைத்துலக தடையவியல் நிபுணத்துவத்தை உள்ளூரில் நம்பிக்கை நாணயம் உத்தரவாதம் நீதி நேர்மை ஆகியவற்றுடன் தமது தரப்பில் இவ்வாறான நகர்வுகள் எடுக்கப்படுவதான காட்சிப்படுத்தல் கொழும்பு ஆட்சி அதிகார மையத்தால் மேற்கொள்ளப்படுவதும் அவ்வாறான நகர்வுகளுக்காக இவ்வாறான மாதிரி ஆய்வுகள் போன்ற நகர்வுகள் வருவதும் எதிர்பார்க்கத்தக்கபடியம்தான் செம்மணியில் சித்துப்பாத்தியில் புதிய புதைகுலி வெளிப்பட்ட இடத்தின் முதற்கட்ட அகழ்வுகள் கடந்த ஏழாம் தேதியன்று முடிவடைந்தன அப்போது அந்த இடத்தில் பத்தொன்பது பேரின் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டிருந்தன இந்த நிலையில் நேற்று இடம்பெற்ற அகழ்வுடன் சேர்த்து மொத்தமாக முப்பத்தி மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் இந்த இடத்தில் அடையாளம் காணப்பட்டன அவற்றில் இருபத்தி இரண்டு எலும்புக்கூட்டு எச்சங்கள் அகழ்ந்தும் எடுக்கப்பட்டன நேற்றிய அகழ்வின்போதுதான் போதுதான் பாடசாலை சிறார்கள் பயன்படுத்திக் கொள்ளும் நீலநிற புத்தகப்பை போன்ற ஒரு பையும் துணி துண்டு ஒன்றும் அங்கு கிட்டியது இதுவரை காலமும் இந்த புதைகுழியில் எந்த ஒரு தடைய பொருளும் மீட்கப்படாத நிலையில் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டவர்கள் ஆடைகளேற்று புதைக்கப்பட்ட நிலையில் நேற்று இந்த புதிய ஆதாரங்கள் வெளிப்பட்டன நேற்றைய அகழ்வில் வெளிப்பட்ட இந்த நீலநிற புத்தகப்பை ஐநாவின் அடையாள வர்ணமான நீல நிறத்தில் அதன் சிறார் நிதியமான ஜுனிசெப் அன்பளிப்பாக வழங்கிய புத்தகப்பையை பையை ஒத்த புத்தகப் பையாக தெரிகிறது பூரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளிலுள்ள வறிய மாணவர்களுக்கு இவ்வாறான புத்தகப் பைகளை ஐநா வழங்கியது யதார்த்தமான ஒரு நகர்வு இவ்வாறான புத்தகப் பைகள் தொன்னூறுகளின் அடுப்பகுதியில் யாழ்ப்பாணத்திலும் புழக்கத்திலிருந்த நிலையில் அதனை ஒத்த ஒரு பையே நேற்று மீட்கப்பட்டது நெகிழி எனப்படும் பிளாஸ்டிக் சார்ந்த பொருட்கள் அழிவடையாமல் பல நூற்றாண்டுகளுக்குள் மண்ணுக்குள் இருக்கக்கூடிய நிலையில் ஊன் அழிவடைந்து எலும்புக்கூடுகள் எஞ்சிய மாந்தர்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் இந்த பை அழிவடையாத நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டது செம்மணி பகுதியில் அறுநூறுக்கும் அதிகமான தமிழர்கள் கொன்று புதைக்கப்பட்டமைக்கு ஒரு சாட்சியாக தான் இருப்பதாக ஸ்ரீலங்கா படைத்துறையைச் சேர்ந்த கோப்ரல் ரக அதிகாரி ஒருவர் பல வருடங்களுக்கு முன்னரே சொல்லி கொண்டாலும் அந்த விடயத்தை ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகார மையங்கள் மறைத்த நிலையில் தற்போதைய அகழ்வு தமிழரசுக் கட்சி கடந்த சில தினங்களுக்கு முன்னர் டீல் ஓட்ட இபிடிபி உட்பட்ட முன்னாள் ஆயுத குழுக்களின் கடந்த காலத்தின் மீதான சுற்று வீரர்களையும் அவர்கள் ஸ்ரீலங்கா படைத்துறைக்கு அனுசரணை வழங்கிய காலத்தையும் மீண்டும் முன்னகர்த்த இதற்கு அப்பால் செம்மணி அகழ்வின் மடிக்கணம் காரணமாக துணுக்காயில் விடுதலை புலிகளின் வதை முகாம் ஒன்று இருந்தது அந்த வதை முகாமில் நாலாயிரம் பேர் கொல்லப்பட்டார்கள் என்ற நாசகாரத்தனமான புதிய தத்துவார்த்தத்தையும் கோயபல் சனத்தையும் முன்னகர்த்துவதற்கும் சில முகங்கள் கிளம்பிவிட்டன இந்த புதைகுழியின் அகழ்வு விடயத்தில் அதற்குரிய மேற்பார்வை இடலை யாழ் நீதிபதி ஏ ஆனந்தராஜா செய்து வருகிறார் இந்த அகழ்வில் சட்ட வைத்திய அதிகாரி பிரணவனும் தென்னிலங்கையைச் சேர்ந்த அகழ்வு நிபுணர் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவும் பிரசன்னப்பட்டுள்ளது இதனைவிட யாழ் பல்கலைக்கழகத்தின் இரசாயனவியல் பீட பேராசிரியர்களும் இந்த இடத்தை மையப்படுத்திய கார்பன் பரிசோதனை எனப்படும் கரிம படிவ பரிசோதனைகளையும் மேற்கொண்டு வருகின்றார்கள் இப்போது செய்மதிப்படங்கள் மற்றும் ட்ரோன்கள் எனப்படும் ஆளில்லா வான்கலங்கள் மூலம் மேற்கொண்ட ஆய்வுகளில் தற்போது அகழ்வு இடம்பெறும் பகுதிக்கு அண்மையிலும் புதைகுடிகள் இருக்கலாம் என தென்னிலங்கை முகமாக இருந்தாலும் அகழ்வு பணிகளை முன்னெடுத்து வரும் பேராசிரியர் ராஜ் சோமதேவ சந்தேகம் வெளியிடுகிறார் இதனையடுத்து புதிதாக அகலப்பட வேண்டிய இடங்கள் என்ற அடிப்படையில் யாழ் நீதிமன்றம் சில இடங்களை அடையாளம் கண்டுகொண்டது அந்த அடையாளங்காணலின் காணலின் அடிப்படையில் அந்த பகுதியில் எதிர்காலத்தில் அகழ்வுகள் இடம்பெறுவதற்கு ஏதுவாக பெற்றைகள் அகற்றப்பட்டு சுத்திகரிப்பு பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன நீதிபதி ஆந்தராஜா சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் போன்ற தமிழ் முகங்கள் இந்த பணிகளில் பங்கெடுத்தாலும் சிங்களவராக இருந்தாலும் மனச்சாட்சியின்படி பேராசிரியர் ராஜ் சோமதேவ தனது கடமைகளை செய்யக்கூடும் என்றாலும் இவ்வாறாக தமிழர் தாயகத்தில் சாட்சியமற்று வகை தொகையின்றி இன்றி கொன்றொழிக்கப்பட்டவர்கள் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் துன்பியல் கதைகளுடன் தொடர்புடைய இவ்வாறான பாரிய மனித புதைகுழி போன்ற இடங்களின் அகழ்வழிக்கு ஐநா மனித உரிமை ஆணையாளர் கூறியது போல அனைத்துலக தடயவியல் நிவனத்துவம் என்பது மிக மிக அவசியமானது என்பதே நிதர்சனம் குரூரமான பின்னணியைக் கொண்ட செம்மணி மனித புதைகுழியில் அதற்கு பின்னால் உள்ள முறையான வழியையும் தமிழ் மக்களின் ஆன்ம ஒளியையும் முறையாக உள்வாங்க தயாராக இல்லாத சிலர் ஆர்வ கோளாறு காரணமாக அன்னை ஒருவரின் கரங்களுக்குள் குழந்தை ஒன்றும் வைக்கப்பட்டு அந்த இடத்தில் புதைக்கப்பட்டதான போலியாக செயற்கையான நுண்ணறிவு படங்களை உருவாக்கி அவற்றை தமிழ் சமூக வலைத்தள பரப்பில் பரவ விட்டாலும் இவ்வாறான போலியான படங்கள் தமிழினத்துக்கு நீதி வழங்குவதற்கு எந்த வகையிலும் உதவி கொள்ளப் போவதில்லை ஆனால் நேற்று அதே இருந்து வெளிப்பட்ட நீல நிற புத்தகப்பை தமிழர் தாயகத்தின் பாடசாலை சிறார்களும் சாட்சியமற்று படுகொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்ட குரூரங்களை சொல்ல தலைப்படுவது தமிழர் தாயகம் எங்கும் பல செம்மணிகள் உள்ளன என்பதை மீண்டும் ஒரு முறை அரைந்து சொல்கின்றன ஆகையால் இந்த செய்தியை உள்வாங்கி இந்த குரூரங்களுக்கு பொறுப்பான காலத்தில் அதிகாரத்தில் இருந்தவர்களை பொறுப்பு கூற வைப்பதும் அனைத்துலக அரங்கின் தலையாய கடமையாகின்றது